Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விலங்குகளோட சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் தரையில் படுத்து நீட்டாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிற ஒரு முதலையை தான் பார்க்குறோம். தண்ணிக்குள்ளே இருந்த ஒரு நீர் யானை வேக வேகமாக வந்திருக்கு. இந்த முதல்ல ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறது அதுக்கு பிடிக்கல போல. எவ்வளோ பொறாம பாருங்க. வேகமாக வந்து இந்த முதலையை அந்த இடத்த விட்டு விரட்டி விட்டதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு. இன்னொருத்தரை கொஞ்சம் பயமுறுத்தி அனுப்புறதுல தான் இதுக்கு எவ்வளோ சந்தோஷம். இங்கே இந்த வீடியோவில் ஒரு சிங்கம் ஃபேமிலியோடு நடந்து போயிட்டு இருக்கு. வழியில செம்மண்ணோட செம்மண்ணா ஒரு முதலையும் படுத்திருக்குன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இந்த முதலை ஏதாவது விலங்குகள் வரும்போது கரெக்டாக கவ்வி தூக்கிடலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்குது. ஆனால் சிங்கத்துக்கிட்ட இந்த வேலையெல்லாம் எடுபடவே இல்லை. அடுத்த ஆளை பார்க்கலாம் அப்படின்னு முதலையும் ஒரு பக்கமாக ஒதுங்கிடுச்சு. சிங்கமும் அது பாட்டுக்கு நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரு வாத்தை என்ன பண்ணிட போகுது அப்படித்தான் நினைப்போம். ஆனால் இங்கே இந்த கொரில்லாவை ஓட ஓட விரட்டி ஓட விட்டுருக்கு. உருவத்தில் இவ்வளோ பெருசாக இருக்கிற கொரில்லா இந்த வாத்தோட ஆக்ரோஷத்துக்கு முன்னாடி நிற்க முடியாமல் எப்படி ஓடுது பாருங்களேன். எங்கே இந்த வீடியோவில் வழிபாதையில் ஒரு நாய் படுத்திருக்கு. இதுக்கு பின்னாடி வந்து எப்படியாவது அதை வேட்டையாடிடலாம் அப்படின்னு நினச்சி இந்த சிறுத்தை வேகமாக வந்தது. ஆனால் சுதாரிச்சுக்கிட்ட இந்த நாய் கொஞ்சம் கூட பயப்படவே இல்லை. பயங்கரமாக கத்தி கத்தியே இந்த சிறுத்தையை திரும்ப ஓட விட்டுருக்கு. பொதுவாக இந்த மாதிரி காட்டு விலங்குகளை பார்த்தா நாய்கள் பயந்து ஓடுமா. ஆனால் இந்த நாய் அவ்வளோ தைரியமாக நின்னது எல்லாத்துக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருந்ததா. அப்படி குறைச்சி குறைச்சி அந்த இடத்த விட்டு போக வச்சிருக்கு பாருங்களேன். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பூங்காவில் நடந்த ஒரு சம்பவத்தை தான் பார்க்குறோம். இந்த கூண்டுக்குள்ள ஒரு சீட்டா இருக்குது. இது என்ன பண்ணுது அப்படின்னு செக் பண்றதுக்காக ஒரு ரோபோ சீட்டாவை உள்ள அனுப்பியிருக்கிறாங்க. அந்த ரோபோ அங்கங்க ஓடுறதை பார்த்து இந்த நிஜமான சீட்டா கொஞ்சம் பயந்தே போயிடுச்சான். புதுசா தோலும் இல்லாம சதையும் இல்லாம ஒரு எலும்பு மட்டும் அங்கங்க ஓடிட்டு இருக்கிற மாதிரி அதுக்கு ரொம்ப ஆச்சரியமா போயிடுச்சு. ரோபோவும் இந்த சீட்டாவும் கடைசியில ஓடி பிடிச்சி விளையாடுற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒளிஞ்சு நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற அந்த நாய்க்கு எவ்வளவு சேட்டை பாருங்களேன். அந்த பக்கம் நிறைய சீல் படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கு. இது இந்த நாய்க்கு பொறுக்கல. எவ்வளவு வேக வேகமா ஓடி போகுது. ஓடி போய் அத்தனை சீலையும் அந்த இடத்த விட்டு விரட்டி விட்டுருக்கு. இந்த எல்லா சீலும் என்னவோ ஏதோ அப்படின்னு தெரியாம பதறி அடிச்சு எல்லாம் தண்ணிக்குள்ள ஓடி போயிடுச்சு. தண்ணிக்குள்ள எல்லாம் குதிச்சதுக்கு அப்புறம் அந்த இடமே காலி ஆயிடுச்சு பாருங்க. இப்பதான் அந்த நாய்க்கு நிம்மதியாயிருக்கு. எல்லாத்தையும் துரத்தி விட்டுட்டு அது படுத்து ரெஸ்ட் எடுத்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. எங்க இந்த வீடியோல கடைக்குள்ள திடுதுப்புன்னு நுழைஞ்ச ரெண்டு மாடுகளை தான் பாக்குறோம். ரெண்டும் சண்டை போட்டுட்டு எங்க போறதுன்னு தெரியாம கடைக்குள்ளே நுழைஞ்சிருக்கு. கடைக்காரரோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. இது வெளியே போக சொல்லி அவர் தண்ணியை தூக்கி ஊத்துறாரு. ஆனா வெளியே விடாம இன்னொரு மாடு வாசல்ல நிக்குது. இப்படி மாடுகளை ரோட்ல அப்படியே தன்னந்தனியா உலாவ விட்டா இது இப்படித்தானே சண்டை போட்டு கடைக்குள்ள போகும். ரெண்டும் சேர்ந்து வெளியே போகும்னு பார்த்தா அது இன்னும் இன்னும் உள்ளதான் வந்துட்டு இருக்கு. கடைசியில இதை சமாளிக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் கரடி ஒன்று இந்த வீட்டை பார்க்கறதுக்காக வந்திருக்கு. இந்த வீட்டில் இருக்கிற நாய் விடுமா? எவ்வளோ பெரிய உருவமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு கொஞ்சம் கூட பயப்படாமல் அந்த கரடி அங்கேருந்து துரத்தி விட்டுருக்கு. இதுக்காக தான் வீட்டுக்கு ஒரு நாய் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க போல. வீட்டை பாதுகாக்கிறதுல பயங்கர கில்லாடி தான். அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் மாடுகள் மேய்ஞ்சிட்டு இருக்கிற இந்த இடத்துக்கு வந்த வாத்துகள் பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிருக்கு. இதோட சத்தத்தை ரொம்ப ஆர்வமாக இந்த மாடுகளும் கேட்டுகிட்டே இருந்தது.
நேரம் போக போக இந்த வாத்து ஒன்று ஒன்றும் இந்த மாடுகள் மேலே எகிரி எகிரி கொத்த ஆரம்பிச்சிருக்கு. ஆள் பார்க்கறதுக்கு தான் சின்னதாக இருக்குது, எதுக்குடா நம்ம கிட்ட வம்புக்கு வருது அப்படின்னு தெரியாமல் இந்த மாடுகளும் ரொம்பவே பயந்து போயிடுச்சு. எங்க இந்த வீடியோவில் சேட்டைக்கார சிம்பான்சிகளை தான் பார்க்குறோம். பூங்காவில் ஒரே இடத்துல இத்தனை சிம்பான்சிகள் இருக்கும்போது என்னென்ன வேலையெல்லாம் பார்க்குது பாருங்க. எங்கள் ஊருக்குள்ளே வந்த நிறைய பார்த்து அதுக்கிட்டே விளையாட்டு காட்டி அதோட முகத்தையே பதம் பார்த்துட்டு இருக்கிற ஒரு பூனையை தான் பார்க்குறோம். காட்டு விலங்கு பயந்து பயந்து ஒளியுது. ஆனால் இந்த வீட்டு விலங்கான பூனை எவ்வளோ கெத்தாக உட்காந்துருக்கு பாருங்க. ஒரு அடி கூட அங்கங்கே நகரவே இல்லை. இந்த நரி தான் அங்கங்கே ஓடிட்டு இருக்கு. பூனை அசராம உட்கார்ந்த இடத்துல இருந்து அடிக்குது. பூனையை ஒரு சின்ன புலின்னு சொல்லுவாங்க, அது எந்த அளவுக்கு உண்மையாயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறோம், யானை ஒன்று அதோட குட்டியோடு சேர்ந்து நடந்து வந்துட்டு இருக்கு. இதை ஒரு சிங்கம் இந்த பக்கத்துல இருந்து வேடிக்கை பார்த்துருக்கு. யானையை பார்த்ததும் சிங்கம் ஒதுங்கி தான் போகுது அப்படின்னு பார்த்தா ஒதுங்கி போன சிங்கம் திரும்ப பின்னாடியே ஓடி வந்திருக்கு இந்த யானை குட்டியை வேட்டையாடுறதுக்காக. அதுக்குள்ள அந்த தாயான உஷாராயி அந்த சிங்கத்தை விரட்டி விட்டுருக்கு. இந்த குட்டியை ஒரு 2 வயசு வரைக்கும் பாதுகாக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும். யானை எவ்வளவு கோபத்தோட புழுதியை கிளப்பி இருக்கு பாருங்க. எங்க இந்த வீடியோல தண்ணிக்குள்ள இருந்து வெளியே வந்து ஏதாவது இரை கிடைக்குமா அப்படின்னு தேடிட்டு இருக்கிற ஒரு முதலையை பார்க்குறோம். ஆனா இதை பார்த்துட்டு இருந்த ஒரு பப்பி வேக வேகமா ஓடி போய் இந்த முதலையை தண்ணிக்குள்ளேயே போயிரு அப்படின்னு விரட்டி விட்டுருக்கு. ரொம்ப தைரியம் தான் இல்லை. இங்கே இந்த பூனையை பாருங்க, முதலையோட வாயிலிருந்தே இந்த இறைச்சியை தூக்கிட்டு வந்து அலேக்கா சாப்பிட்டுட்டு இருக்கு. இங்கே இந்த பூனை தன்னோட உருவம் தான் அப்படின்னு தெரியாம அது கூட அடிதடி சண்டை போட்டுட்டு இருக்குதான். நிஜமாவே பூனையெல்லாம் பயங்கரமான ஆள் தான். ஒரு பாம்பு இந்த அளவுக்கு முன்னாடி வந்ததுக்கு அப்புறம் கூட அசராம அதை கையை தட்டி விட்டுருக்கு பாருங்க. கொஞ்சம் கூட பயந்து ஓடவும் இல்லை. அதை கீழே தள்ளி விட்டுட்டு அசால்ட்டா அந்த இடத்துல நின்று பார்த்துட்டு நிக்குது. பாம்புகளை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படின்னு பூனைக்கும் நாய்க்கும் நல்லாவே தெரியுமா. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் மரத்தோட மரமாக ஒட்டி படுத்திருக்கு இந்த முதலை, ஏதாவது இரை கிடைக்கும் அப்படின்னு. இது தெரியாமல் இந்த ரக்குன்னு வேகமாக பக்கத்தில் வந்ததுக்கு அப்புறம் உஷாராயிடுச்சு. அவ்வளோதான், ஒரே ஓட்டம், எப்படியோ தப்பிச்சிடுச்சு பாருங்க. இங்கே இந்த புலிக்கிட்ட மாட்டவே மாட்டேன் அப்படின்னு இந்த வாத்து தண்ணிக்குள்ள உள்நீச்சல் அடிச்சு அடிச்சு புலிக்கே ஓட்டம் காட்டியிருக்கு. கடைசி வரைக்கும் புலிக்கிட்ட மாட்டவே இல்லை. இங்கே இந்த வீடியோலையும் ரொம்ப பொறாம பிடிச்ச ஒரு நீர் யானையை தான் பார்க்குறோம். இந்த காட்டு எருமைகள் எல்லாம் தண்ணி குடிக்கிறதுக்காக வந்திருக்கு. அது பாட்டுக்கு தண்ணியை குடிச்சிட்டு போகட்டுமே அப்படின்னு விடாம அது எல்லாத்தையும் துரத்துறதுக்காகவே வெளியே வந்திருக்கு பாருங்க. ஒவ்வொரு காட்டு எருமை முன்னாடியே போய் வாயை திறந்து திறந்து பயங்கரமாக கத்தி ஒன்று ஒன்றையாக விரட்டி விட்டுருக்கு. ஆனாலும் இந்த காட்டு எருமைகள் அந்த இடத்த விட்டு அவ்வளோ சீக்கிரமாக போகலை. எல்லாத்தையும் ஓட ஓட விரட்டி விட்டதுக்கு அப்புறம் தான் இந்த நீர் யானை கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு. தண்ணிக்குள்ளே இது இருக்கிறதுனால யாரும் தண்ணி குடிக்கவே வரக்கூடாது அப்படின்னு சொன்னால் அது என்ன நியாயம்? சேரெல்லாம் தூக்கி வீசி கத்துது. பயங்கர கோபக்கார ஆளாக இருக்கும் போல. நிஜமாவே இது ஆப்பிரிக்காவோட ஆபத்தான விலங்குகளில் ஒன்றா. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் மேய்ஞ்சிட்டு இருக்கிற ஒரு கோழி குஞ்சை பார்த்ததும் இந்த கொமோடோ டிராகன் அதை அப்படியே டேஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு பக்கத்தில் வந்திருக்கு. ஆனால் இது கொஞ்சம் கூட பயந்து ஓடாமல் அந்த இடத்துல தைரியமாக நிற்கிறத பார்த்ததும் இதுக்கு கொஞ்சம் குழப்பமாயிடுச்சு. சிறகெல்லாம் பிடிச்சு இழுத்ததுக்கு அப்புறம் கூட அதை கொத்தி கொத்தி விரட்டுறதுல தான் அந்த கோழி குஞ்சு ஆர்வமாக இருந்திருக்கு. குட்டியாக இருக்கும்போது எல்லா விலங்குகளும் இப்படி தான், எல்லாத்தையும் பார்த்து ரொம்ப ஆர்வமாக இருக்கும். இது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுல அவ்வளோ சந்தோஷமாக இருக்குமா. அதனால தான் இவ்வளோ பெரிய கொமோடோ டிராகனை பக்கத்தில் பார்த்ததுக்கு அப்புறமும் கோழி குஞ்சு அசரவே இல்லை பாருங்க. ரொம்ப ரொம்ப தைரியசாலி தான். கடைசியில் இந்த கொமோடோ டிராகன் தான் இடத்த காலி பண்ணி போயிருக்கு. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் தேங்கி இருக்கிற தண்ணியை பார்த்ததும் தண்ணி குடிக்கிறதுக்காக இந்த யானை அதோட குட்டியோட உள்ளே வந்திருக்கு.
ஆனால் இந்த குட்டைக்குள்ளே ஏதாவது இரை கிடைக்கும், அதை சாப்பிடலாம் அப்படின்னு உள்ளே பதுங்கி இருந்திருக்கு ஒரு பெரிய முதலை. பெரிய யானை கொஞ்ச நேரத்தில் இதை கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்கு. வேற வழியே இல்லை, முதல்ல அந்த தண்ணியை விட்டு எந்திரிச்சு ஓடி போயிடுச்சான். இதுவே உருவத்தில் சின்ன விலங்குகளாக இருந்ததுன்னா இந்நேரம் முதலைக்கிட்ட மாட்டியிருக்கோம். அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் இந்த முதலை சாப்பிட்றதுக்காக ஏதோ ஒரு பழத்தை தூக்கி போட்டிருக்கிறாங்க. ஆனால் அந்த முதலைக்கிட்ட இருந்து அதை ஆட்டையை போட்டு கொண்டு போகுது ஒரு ஆமை. இங்கே இந்த வீடியோவில் இப்படி தான் இந்த உராங்குட்டானுக்கு சாப்பிட்றதுக்காக இது வேடிக்கை பார்த்து வந்தவங்க எதையோ கொடுத்துருக்குறாங்க. அதுவும் கரெக்டாக கேட்ச் பண்ணியிருக்கு. பின்னாடி இருந்து இதை பார்த்த இன்னொரு உராங்குட்டான் பொறாமையில் வேகமாக வந்து அதை தள்ளி கீழே விட்டுருக்கு பாருங்க. எங்கே இந்த வீடியோவில் ரெண்டு சிங்கங்கள் இந்த எரும மாடு கூட்டத்துக்குள்ளே நுழைஞ்சிருக்கு. நுழைஞ்சதே ஏதாவது குட்டி எரும மாடு கிடைக்கும், அதை சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான். இதை தெரிஞ்சுக்கிட்ட மற்ற எல்லா எரும மாடுகளும் உஷாராயிடுச்சு. உடனே எல்லாம் கூட்டமாக ஒற்றுமையாக ஒன்றா சேர்ந்து ரெண்டு சிங்கத்தையும் விரட்ட ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு மேலே விருந்துக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட இந்த சிங்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பின்னாடி நடக்கிற மாதிரி அந்த பக்கமாக திரும்பி போகுது. ஆனால் இது எவ்வளோ நேரத்துக்குன்னு தெரியல. ஏதாவது ஒரு எருமைப்பாடு அசர்ற நேரம் பார்த்து கரெக்டாக வந்து கேட்ச் பண்ணிரும். எங்க இந்த வீடியோவில் ஒரு சிங்கம் குடும்பமாக நடந்து வந்துட்டு இருந்தது. அந்த பக்கத்தில் ஒரு நீர் யானை இருந்திருக்கும்னு அது நினச்சி கூட பார்க்கல. இப்படி ஒரு என்ட்ரி கொடுத்து எல்லாத்தையும் அந்த இடத்துல இருந்து ஓட விட்டுருக்கு. எங்க இந்த வீடியோவில் ஊருக்குள்ளே ஜாலியாக நடந்து வந்துட்டு இருக்கிற ரெண்டு சிங்கங்களை தான் பார்க்குறோம். ஊருக்குள்ளே ராத்திரி நேரத்தில் தன்னந்தனியாக ஒரு மாடு நின்றுட்டு இருக்கு. இதை பிடிக்கலாமா அப்படின்னு ரெண்டு சிங்கங்களும் சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கவும் மாடு பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிருக்கு. அங்கே இருக்கிற சிசிடிவி கேமரால இந்த காட்சி பதிவாயிருக்கு. இதே மனுஷங்க யாராவது ரோட்டில் நடந்து வந்துட்டு இருந்தா என்ன ஆயிருக்கு பாருங்க. இங்கே இந்த வீடியோவில் குதிரை கொட்டகைக்குள்ளே நுழைஞ்ச ஒரு சேவலை தான் பார்க்குறோம். இந்த குதிரையும் எத்தனையோ தடவை இந்த சேவலை துரத்தி துரத்தி பார்த்துடுச்சு. ஆனால் அந்த சேவல் விடவே மாட்டேன் அப்படின்னு அது பின்னாடியே தான் போயிட்டு இருக்கு. குதிரையோட நீளமான கூந்தலை பார்த்து அதுக்கு ரொம்ப ஆர்வமாயிடுச்சு போல. அதை எப்படியாவது கடிச்சு பிச்சு எடுத்துடணும் அப்படின்னு அது பின்னாடியே போகுது. இந்த சின்ன சேவலை சமாளிக்கிறதுக்குள்ள அந்த குதிரை எவ்வளோ கஷ்டப்பட்டுடுச்சு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக விலங்குகளோட இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.